இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா கருப்பட்டி மாவில் பணியாரம் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த செட்டிநாடு பகுதிகளில் பார்த்திங்கன்னா படைக்கிற வீட்டுக்கெல்லாம் இந்த பணியாரம் செய்வாங்க. இந்த மாவு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவையான அளவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக கரைச்சிட்டு பணியாரம் ஊற்றலாம். தேங்காய் எள் இதெல்லாம் போட்டுட்டு சீடை பண்ணலாம். நெய் சேர்த்து பேனில், தோசை பேனில் ஊற்றி பேன் கேக் மாதிரியும் சுட்டு எடுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாவை எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கருப்பட்டி மாவில் இந்த மாதிரி பிள்ளையார் மாதிரி பிடிச்சிட்டு இலை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி செட்டிநாடு பகுதிகளில் பாரம்பரிய பழக்கமாக பண்டைய காலம் தொட்டு இன்றளவில் இது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. அதுக்கும் வந்து கருப்பட்டி மாவு தான் பயன்படுத்துவாங்க. இந்த கருப்பட்டி பணியார மாவு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துங்க. டீட்டெயில் வீடியோ பார்த்துடலாம். கருப்பட்டி பணியாரம் மாவு தயாரிக்கிறதுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் உலக்கில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் பிடிக்கும். நல்லா ஹீப்பாக இருக்க மாதிரி, கோபுரமாக இருக்க மாதிரி ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி வந்து மாவு பச்சரிசியாக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. மாவு பச்சரிசி நல்லா கணுசம் கிடைக்கும், மாவு நல்லா உங்களுக்கு நிறையா கிடைக்கும். அதனால் மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசியை நல்லா கழுவிடுங்க. ஒரு மூணு நாலு தடவை நல்லா தண்ணி தெளிவாக வர்ற வரைக்கும் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து இந்த தண்ணியை நல்லா வடிச்சிடுங்க. சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி சேர்த்து வடிச்சிட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடும். தண்ணி எல்லாம் ட்ரைன் ஆனோடனே நல்ல ஒரு சுத்தமான துணியை விரித்து விட்டுருங்க. நிழலில் விரித்து விட்டால் போதும். நிழலில் விரித்து விட்டு இதை அப்படியே பரப்பி விட்டுருங்க. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த எக்ஸஸ் வாட்டர் ஃபுல்லாக அந்த துணி வந்து அப்சர்வ் பண்ணிடும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்ப காஞ்சும் போயிடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி கொஞ்ச நேரம் நீங்கள் ஃபேன் போட்டு விட்டால் கூட அந்த தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். இந்த தண்ணி நல்லா அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் ஓரளவு நல்லா கையில் தொட்டு பார்த்தா தண்ணி சுத்தமாக ஒட்டாது. அரிசி மட்டும் நல்லா ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் கையில் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்குவம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பிடிச்சி க்ரஷ் பண்ணிங்கன்னா நல்லா நொறுங்கி மாவாகுது. ஆனால் கையில் தண்ணியே ஒட்டலை. இந்த மாதிரி பக்குவத்தில் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைக்க போகிறோம். இது ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது கிடையாது. நான் ஒரு கொஞ்சோண்டு மா அரிசியை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்துட்டு இதை சலிச்சுக்க போகிறேன். இதை நான் ரொம்ப நைஸ் ஜ ஜல்லடையில் முதல்ல சலிச்சுக்கோங்க. அப்புறம் வேணால் கொஞ்சம் பெருங்கண்ணு ஜல்லடையில் ஜலிச்சுக்கலாம். இது நைஸ் மாவு ஜல்லடை தான். இதில் அரைச்சதை சேர்த்து ஜலிச்சுக்க போகிறேன். ஜலிச்சுட்டு பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சோண்டு கப்பி இருக்கும். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு மாவு த தனியாக வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு கப்பி நிற்கும், அந்த குருணை நிற்கும். இந்த குருணையோட மீதம் இருக்க அரிசியையும் சேர்த்துக்கோங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து எல்லா மாவையும் அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துட்டிங்கன்னா கடைசியில் கொஞ்சோண்டு நைஸ் குருணை இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நம்ம அப்படியே அந்த நைஸ் மாவு ஜலிச்ச மாவோட சேர்த்துக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். கொஞ்சோண்டு குருணை இருக்குது. இந்த ரவை மாதிரி இருக்கிறதையும் நான் அந்த நைஸ் மாவோட சேர்த்துட்டேன். ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா பச்சரிசி மாவு வலுவலுன்னு இருக்கும், பணியாரம் வந்து உள்ளே ரொம்ப வலுவலுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி மெத்தடில் நான் செஞ்சுருக்கேன்.
மாவு பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்குது, நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்குது, அதே போல் கொஞ்சம் ஈரப்பதமும் இருக்குது. அடுத்ததாக இந்த மாவுக்கு தேவையான கருப்பட்டியினுடைய அளவு ஒன்றுக்கு முக்கால் அப்படிங்கிற அளவில் நம்ம ஒரு ஹீப்பாக ஒரு உலக்கு அரிசி எடுத்தோம். அதனால் நான் தலை தட்டி கருப்பட்டி எடுத்திருக்கேன். அதில் ஒரு கருப்பட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர்ற ஒரு பீஸை எடுத்துடுறேன். எடுத்துட்டு ஒரு ஹீப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறோம். இந்த கருப்பட்டியில் கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து தான் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பணியாரம் நல்லாயிருக்கும். இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது உலக்கு அரிசிக்கு தலை தட்டின வெல்லம் கருப்பட்டி ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது. அதிகம் சேர்த்திங்கன்னா மாவு இலகிட்டே வந்துடும். ஏற்கனவே ஈர மாவா, அதனால் இதுக்கு தண்ணி வந்து கால் டம்ளர் அளவுக்கும் தண்ணி சேர்த்துக்கிறேன். உலக்கு வெல்லத்துக்கு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து மிதமான தீயில் கட்டிகள் கரையிற அளவுக்கும் அடுப்பில் வச்சா போதும். ரொம்ப பாகு ஆகிடாமல் கவனமாக பார்த்துக்கணும். பாகு ஆயிடுச்சுன்னா பணியாரம் நல்லா வராது, ஷேப்பும் வராது, எண்ணெயில் பிரியறதுக்கு ஆரம்பிக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் இது பாகு ஆகிடாமல் கட்டி மட்டும் கரையிற அளவுக்கு விட்டுருங்க. இப்போ நல்லா கட்டி கரைஞ்சி வருது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி ரெடியாக வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடு இருக்கும்போதே வடிகட்டிருங்க, இல்லைன்னா பாகு கெட்டியாயிடும். சுத்தமான வெல்லம் கருப்பட்டியாக இருந்தால் வடிகட்ட வேண்டாம், இல்லைன்னா வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் ஆறணும். இதை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். சூடோடு கொண்டு போய் நம்ம மாவில் சேர்த்திடக்கூடாது, ஆறணும். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடாவது கண்டிப்பாக ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஈரம் மாவு, இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த கருப்பட்டி பாகை அப்படியே சேர்த்து பிசைய போகிறோம். நல்லா பிசைஞ்சிட்டே வந்தீங்க அப்படின்னா நல்லா பிறண்டு திரண்டு வந்துடும். இப்போ நான் முக்கால் வாசி கருப்பட்டி பாகை அதில் சேர்த்துட்டேன். சேர்த்து இப்போ கலந்து விடுறேன். இது கலந்து கலந்து பார்க்கும்போது நம்ம க எடுத்த கருப்பட்டி வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் நான் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறேன். இது நல்லா கொஞ்சம் சேர்ந்து வந்துடுச்சு, ஆனாலும் பத்தாது. நான் ஒன்று அரிசிக்கு முக்கால் வெல்லம் இனிப்பு அப்படிங்கிற அளவில் தான் நான் சேர்த்துருக்கேன். அதனால் எல்லா பாகும் கரெக்டாக இருக்கும். நான் எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டீங்க. இது சூப்பராக அழகாக திரண்டு வருது. இது நல்லா உருண்டு வரும்போது முக்கியமாக நீங்கள் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அல்லது அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பிசையணும். அந்த மாதிரி நெய் சேர்த்து பிசையும் போது பணியாரம் நல்லா சாஃப்டாக கூடு கூடாக வரும், மணமாக இருக்கும். அந்த நெய் சேர்க்கும்போது பணியாரம் சாஃப்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. உருட்டை வருது பாருங்கள். இந்த மாதிரி உருட்டை வரணும். பார்க்கும்போது இலகுன மாதிரி இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டி ஆயிரும். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கும் நெய் சேர்த்துக்கிறேன்.
இந்த நெய்யும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். நல்லா எல்லாத்துலேயுமே நல்லா சேர்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சிடணும். இதை நல்லா சேர்த்து பிசைஞ்சு உருட்டிடுங்க. கை சூட்டுக்கு கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கலாம் பார்க்கும்போது, ஆனால் கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டியாயிடும். இது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். அதை அப்படியே விட்டுருங்க. இது நல்லா ஊறுனா தான் நீங்கள் செய்கிற பதார்த்தம் எதுவானாலும் நல்லா சாஃப்டாக சுவையாக அட்டகாசமாக இருக்கும். செட்டிநாடு பகுதிகளில் செலிப்ரேட் பண்ணுற பிள்ளையார் நோம்புக்கும் இந்த இலை மாவை பயன்படுத்தலாம். இதில் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் எந்த பதார்த்தம் வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோ கருப்பட்டி பணியாரம் மாவு செய்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.